SRMPR Global Railways சிறப்பு திவ்ய கஷேத்ராடனம் சுற்றுலா வர்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம நாகர்கோயிலிருந்து வாரணாசி வரைக்கும் ஒரு சம பயணம். புவனேஸ்வர், கல்கட்டா, கயா, வாரணாசின்னு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு சம சுற்றுலாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளோ டிராவல் பண்ணிருக்கலாம், ஆனா இந்த டிராவல் கண்டிப்பா உங்களுக்கு மறக்க முடியாததா இருக்கும். உங்களுக்கு இந்த டிராவல் வேணும், அதுவும் கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஒரு கூப்பன் கோடு கொடுத்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த திரையில தெரியிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த கூப்பன் கோடை சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம். ஸோ நல்ல ஒரு டூர் அடிக்கணும் அப்படின்ற ஆசையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். ஜூன் 6ஆம் தேதி ரயில் கிளம்பிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் IPL ரசிகர்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் உண்டானது தான். நீங்க ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த கான்டென்ட்டை பார்த்தே தீரணும். அதுவும் இந்திய குடிமகனாவோ குடிமகளாவோ இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கான்டென்ட்டை முழுமையாக பாருங்க. இது சில எபிசோட்ஸாக ஒளிபரப்பாகுங்க, ஆனால் ஒன்றுத்தை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்டென்ட். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்னதான் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் ஆடப்பட்டாலும், உலகம் முழுக்க ஆடப்பட்டாலும், இந்த உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகள் கொடுக்குற அந்த ஒரு பரபரப்பு இருக்கு, வேற எதுக்கும் ஈடாகாது. அதில் டாப்ல இருக்கிறது உலக அளவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம IPL, Indian premier league. உலக கிரிக்கெட் திருவிழாக்கள்லேயே பேர் போன திருவிழா இது. நாம நினச்சிட்டு இருக்கிறது ஏதோ ஆடுறாங்க போகிறாங்க அவ்வளோதான் சொல்லிட்டு, ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ பணம் புழங்குது தெரியுமா? அந்த பிளேயர்ஸ்க்கு, டீமை வாங்கியிருக்க அந்த ஓனர்ஸ்க்கு, அம்பையர்ஸ்க்கு முதற்கொண்டு பணம் அவ்வளோ புழங்குதுங்க. இந்த ஃபுட்பால் டோர்னமெண்ட், அப்புறம் இந்த NBA leaks இருக்குல்ல, இதுக்கெல்லாம் அடுத்தபடியாக உலகம் முழுக்கவே அதிகப்படியான ரசிகர்களை கொண்டு இருக்க ஒரு தொடர்னா அது IPL தொடர் தான். US வரைக்கும் இந்த ஃபீவர் தொத்திக்கிட்டு இருக்கு. இது எத்தனை பேர் தெரியும்? சமீபத்தில் கூட நம்ம CSK management என்ன பண்ணியிருந்தாங்க, அமெரிக்காவில் நடக்கிற உள்ளூர் கிரிக்கெட் தொடரில் ஒரு டீமை வாங்கி போட்டிருக்காங்க. ஒரு டீமையே நம்ம CSK team வாங்கி போட்டுக்குதுன்னா புரியும் US வரைக்கும் எந்த அளவுக்கு IPL மோகம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த IPL brand value ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு, குறைஞ்சபாடே கிடையாது. அது உங்களுக்கு கரெக்டாக சொல்றதா இருந்தா ஒவ்வொரு வருஷமும் 77% வரைக்கும் IPL brand value மேலே போயிட்டு இருக்கு. கடந்த 2022 IPLோட ஒட்டுமொத்த பிராண்ட் வேல்யூ எவ்வளோ தெரியுமா? $8.4 billion. IPL media rights, அதாவது இந்த IPL ஒளிபரப்புவாங்களே டிவிலையோ இல்லை டிஜிட்டல்லையோ, அவங்க 48,000 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க ஒட்டுமொத்தமாக. இதை தான் மீடியா ரைட்ஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்து IPLுக்கான டைட்டில் ஸ்பான்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 670 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க 2 சீசனுக்காக. அடுத்தபடி அஃபிஷியல் ஸ்பான்சர்ஸ் பார்த்தீங்கன்னா the Dream 11, CRED, RuPay, Saudi tourism authorities, Swiggy, Instamart, அப்ஸ்டாக்ஸ்னு இவ்வளோ பேர் உள்ள வராங்க. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 210 கோடி ரூபாய் வரைக்கும் தந்திருக்காங்க.
அம்பையர் ஸ்பான்சர்ஸ், இந்த மேட்ச்சில் அம்பையர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்குன்னு தனியார் ஸ்பான்சர்ஷிப் ஒன்று இருக்குங்க. இதோட வேல்யூவேஷன் மட்டுமே 28 கோடி ரூபாய். இந்த அமௌண்ட் எதுக்காக நினைக்கிறீங்க? அம்பையர் போட்டிருக்க அந்த ட்ரெஸ் இருக்குல்ல, இது கேப் முத கொண்டே சொல்கிறேன், அதுலலாம் அந்த பிராண்டோட பேர் வரணும், அவ்வளோதான். பேடிஎம்ன்ற பேர் வந்திருக்கும். இதுக்காக அவங்க கொடுத்துருக்கிறது மட்டும் 28 கோடி ரூபாய். இந்த strategic time out sponsor, match நடந்துட்டு இருக்கப்ப அம்பையர் திடீர்னு வாட்சை காட்டுவார் பாருங்க, ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்னு சொல்லுவாங்களே, அதுக்குன்னு தனி ஸ்பான்சருங்க சிஎட்டு. ஓகேவா? அவங்க எதுக்காக கொடுத்துருக்கிறது 30 கோடி ரூபாய். இந்த IPL ticket price எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அது 500 ரூபாயில் ஆரம்பித்து 2100 ரூபாய், ஏன் 30,000 ரூபாய் வரைக்கும் போகும். புதிய அணி எதனா உள்ளே வருது அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த குஜராத் டைட்டன்ஸு, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸு, இதெல்லாம் புதுசாக வந்த டீம்ஸு. இது போல் ஒரு அணி உள்ளே என்ட்ரி ஆகுதுன்னா அவங்க மூலமாக BCCI கிடைக்கிற வருமானம் எவ்வளோ தெரியுமா? மினிமம் 6000 கோடி ரூபாய் ஒரு டீமுக்கு சொல்கிறேன். ரெண்டு டீம் வந்ததுனால 12,000 கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள காசு பார்த்துட்டாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக IPL பணம் கொழிக்கிற ஒரு விளையாட்டு தொடர் அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஆரம்பம் தான். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் ஒன்று ஒன்றா ரிவியல் பண்ணுறேன். நாம் IPL பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம்ல, ஏதோ BCCI தான் முத முதல்ல கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி உண்மையே கிடையாது. வெளி உலகத்திலிருந்து மறைக்கப்பட்ட ஒரு உண்மை என்ன தெரியுமா? இந்த கிரெடிட் முழுக்க முழுக்க ஜி நெட்வொர்க் இருக்காங்களே, அதான் டிவியில் பார்ப்பீங்களே, ஜி டிவிலாம், இந்த நெட்வொர்க்குக்கு சொந்தமானது. அவங்க தான் இந்தியாவில் முத முறையாக T20 domestic cricket சீரிஸே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பஞ்சாயத்து ஏற்பட்டு BCCI முந்திக்கிட்டாங்க. அந்த ஃபிளாஷ்பேக்கில் போயிட்டு வந்துடலாமா? ஜி என்டர்டைன்மெண்ட் என்டர்பிரைசஸ் BCCI பார்த்து என்ன கேட்குறாங்க? ஐயா, இது போல் மற்ற சேனலுக்குலாம் நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுற ரைட்ஸை கொடுக்குறீங்க கிரிக்கெட் மேட்சஸ்லாம், எங்களுக்கும் கிரிக்கெட் மேட்சஸை டெலிகாஸ்ட் பண்ணணுன்ற ஆசை இருக்குது, எங்களுக்கு ஒரு வாட்டி அந்த உரிமையை கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் BCCI அதெல்லாம் ஏற்கனவே வித்தாச்சுங்க, அந்த ஆப்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, வேலைக்கு ஆகாதுங்க அப்படின்ட்டாங்க, கொடுக்க மறுத்துட்டாங்க. திரும்ப ஜி என்ன சொல்கிறாங்க? ஐயா, நாங்கள் ஏலத்தொகை எவ்வளோ நாள் கொடுக்க ரெடியாக இருக்கோம், நாங்கள் அமௌண்ட் இறக்க ரெடியாக இருக்கோம், எங்களுக்கு அந்த ரைட்ஸை கொடுங்களா ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு BCCI சொன்ன பதில் வாய்ப்பில்லை ராஜா. இதோ ஜென்டில்மேன் தெரியாருல, இவர் வேற யாரும் இல்லை, ஜி என்டர்டைன்மெண்ட் என்டர்பிரைசஸோட ஃபவுண்டர் சுபாஷ் சந்திரா அவர்கள். இவர் என்ன யோசிக்கிறாரு? நாம கேட்டு பார்த்துட்டோம், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, எதுக்காக நம்மள ஒரு கிரிக்கெட் சீரிஸ் ஆரம்பிச்சு நம்மளே நம்மளோட நெட்ஒர்க்கில் டெலிகாஸ்ட் பண்ணா என்ன அப்படின்னு யோசிக்கிறாருங்க. எவ்வளோ பெரிய யோசனை பார்த்தீங்களா? யோசிச்ச அவர் அந்த பிளானை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டாரு. 2007வது வருஷம், it means IPL ஆரம்பிச்சாங்களா 2008ல், அதுக்கு முந்தைய வருஷம் 2007ல். அந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுக்கு பேர் ICL அப்படின்னு வைக்கிறாங்க, இந்தியன் கிரிக்கெட் லீக். இதில் எந்தெந்த கண்ட்ரிஸை சேர்ந்த வீரர்கள்லாம் பங்கேற்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இவங்க மேஜராக இருப்பாங்க. ஓகேவா? மற்ற நாடுகளை சேர்ந்த வீரர்கள்லாம் சொற்பமாக இருப்பாங்க. 9 சிட்டி டீம்ஸுங்க. சிட்டி டீம்ஸ்னால் இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ்லாம் இருக்குல்ல IPL, Mumbai இந்தியன்ஸ்லாம் இருக்குல்ல, இது மாதிரி அந்த சிட்டியோட பேரை வச்சிருக்க டீம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 9 டொமஸ்டிக் மாதிரி வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 4 இன்டர்நேஷ்னல் டீம்ஸ். இப்படி ஆரம்பிக்கும் போது 2 சுற்றா பிரிச்சுட்டாருங்க. டொமஸ்டிக்கு ஒரு பக்கம், இன்டர்நேஷ்னல் டீம்ஸுக்கு ஒரு பக்கம்னு. இப்போ நம்ம பார்க்குற IPL teams எல்லாத்துக்கும் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். அந்த 9 டீம் சொன்ன பாருங்க லோக்கல் டீம்ஸ், அந்த 9 டீமும் இதுதான். மும்பை சாம்ப்ஸ் அப்போ இருந்த டீம் பேர், சென்னை சூப்பர் ஸ்டார்ஸ், Chandigarh Lions, Hyderabad Heroes, Royal Bengal Tigers, இது கல்கட்டாவை குறிக்கிறது. Delhi Giants, Ahmedabad Rockets, லாகூர் Badshahs and Dhaka Warriors. அந்த 4 இன்டர்நேஷனல் டீம் சொன்ன பாருங்க. அதில் முதல்ல ICL World 11, ICL India, ICL Pakistan and ICL Bangladesh. நம்ம சென்னை சூப்பர் ஸ்டார்ஸ், ஆஹா இது அப்போ இருந்தது. இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்காங்களே, நம்ம ஆட்களோட ஜெர்சி இப்போ என்ன ஃபுல்லாக எல்லோவாக இருக்கா? அப்போ 2007லேயே பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் ஸ்டார்ஸ் ஜெர்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ வித் பிங்க், இந்த கலரில் ஜெர்சியை கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோ எங்கேருந்து வந்திருக்குன்னு இப்போ புரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக நம்ம டீமை பற்றி மட்டும் இப்போ பேசலாமே. அப்போ இருந்த சென்னை சூப்பர் ஸ்டார்ஸை பற்றி இந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸ், வெளிநாட்டு வீரர்களை யார் யார் உள்ளே இருந்தாங்க நம்ம டீம்லன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இயான் ஹர்வே உள்ள இருந்தார். அப்புறம் நம்ம டீமுக்கு கேப்டனாக இருந்தவரும் ஒரு ஆஸ்திரேலியன் தான், ஸ்டுவர்ட் லா. சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்த நேட்டி ஹேவர்ட் அண்ட் ஸ்ரீலங்காவை சேர்ந்த ரசல் அர்னால்டு. இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், கமெண்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க தமிழில். அப்புறம் பாகிஸ்தானை சேர்ந்த ஷபீர் அகமது. அந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸை பார்த்துட்டோம். அடுத்தபடியா சென்னை சூப்பர் ஸ்டார்ஸ் டீம்ல இருந்த எல்லா வீரர்களும் யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட TNPL team மாதிரி தான் இந்த டீம் இருக்கும். இதைத்தான் சமீபத்தில் சர்ச்சை கூட எழும்பி இருந்துச்சு. ஏன்பா மற்ற IPL அணிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளூர் வீரராச்சும் இருக்காருப்பா. கிங்ஸ் 11 பஞ்சாப்னு ஒரு டீம் இருக்குன்னா அதில் பஞ்சாபை சேர்ந்த ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் விளையாடுறாங்க. இதுமாதிரி எல்லா டீம்லேயும் இருக்காங்க, CSKவை தவிர ஒரு தமிழக வீரர் கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்களா அப்படின்ற சர்ச்சை எழும்பி இருந்துச்சு. அந்த சர்ச்சைகளை முன் வச்சவங்களுக்கு இந்த டீம் ஒரு ட்ரீம் டீம்னு சொல்லலாங்க. இதுல வைஸ் கேப்டனாக இருந்தவர் சதீஷ் அவர்கள், நம்ம சென்னையை சேர்ந்தவர். அவரை தொடர்ந்து ஹேமங் பதானி, விக்னேஷ், தமிழ்குமரன், பேர்ல வேற லெவலில் இருக்குல்ல, தமிழ்லேயே ஃபுல்லாக நம்ம டீம் இப்போதான் ஒரு கனெக்டே கிடைக்குது. ஹேமந்த் குமார், சையத் முகமது, திருக்குமரன், தமிழ்குமரன், திருக்குமரன், ஜே ஹரிஷ், வசந்த் சரவணன், ராஜாமணி ஜேசுராஜ், வாசுதேவ் தேவேந்திரன் அண்ட் விவேக் பாரிக். இதில் விவேக் பாரிக்னு இருக்கார்ல, இவர் மட்டும்தான் குஜராத்தை சேர்ந்தவர். மற்றபடி இத்தனை பேருமே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அதில் பெரும்பாலும் சென்னையை சேர்ந்தவங்க. இந்த ICL டோர்னமெண்ட்ல விளையாண்ட முக்கியமான வீரர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு பரிச்சயமான வீரர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒருத்தர் அம்பத்தி ராயுடு, இப்போ வரைக்கும் CSK ஆடிட்டு இருக்கார்ல, தலைவர் இதுக்கு முன்னாடி ICL விளையாடிட்டு இருந்தாரு. இவரை தொடர்ந்து ஸ்டுவர்ட் பின்னி. ஸோ T20 ஃபார்மெட்டில் நாம் இந்த டோர்னமெண்ட்டை நடத்தலாம் அப்படின்னு இந்த ICL நிர்வாகம் முடிவு பண்ணிட்டாங்க. டோர்னமெண்ட்டை நடத்தி முடிச்சிட்டாங்க. இதன் மூலமா ஒரு பெரிய பெருமை ஜி நெட்வொர்க்கு கிடைச்சிது. அதாவது இந்தியாவிலேயே முத முறையா டொமஸ்டிக் T20 cricket லீகை நடத்தினது இவங்க தான்ப்பா அப்படின்ற பெருமை. இந்த பெருமை BCCI கிடையாதுங்க, இந்தியாவில் ஃபர்ஸ்ட் பண்ணது இவங்க தான். 2007வது வருஷம் இந்த தொடர் நடந்து முடியுது. அமோக வரவேற்பு. எல்லாருமே கிரிக்கெட் ரசிகர்கள்லாம் புதுசாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்னப்பா எதிர் எதிர் டீம்ல இருக்க வேண்டியவங்களாம் ஒரே டீம்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க, ஒரே டீம்ல ஒன்றா விளையாட வேண்டியவங்களாம் எதிரணி டீம்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் அவங்களுக்கு கனெக்ட் ஆகலை. ஆனால் இந்த டோர்னமெண்ட் முடியிறப்ப வேற லெவல் ஃபீலாக இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. இதுக்கப்புறம் ஜி என்ன பண்றாங்க, சரி நம்ம இன்னும் இதை பெருசாக வியாபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டார் கிரிக்கெட்டர்ஸ்லாம் இருப்பாங்க இந்தியாவில், அவங்கள போய் அப்ரோச் பண்றாங்க. அவங்கெல்லாம் பெரும்பாலும் மறுத்துட்டாங்க. இல்லைங்க, BCCIக்கு தெரிஞ்சா பஞ்சாயத்து ஆகிடும், இன்னும் அவங்க இந்த விஷயத்தை பற்றி கேர் பண்ணல, கேர் பண்ணிட்டா நாங்கள் மாட்டிடுவாங்க அப்படின்ட்டு உள்ளே வராமே தவிர்த்துட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஜி என்ன பண்ணாங்க, சரி வர்ற வீரர்களை வச்சு நம்ம விளையாடுவோம், இல்லைன்னா விட்டுருவோம், அடுத்தடுத்த டோர்னமெண்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஸ்லோ பண்ணிட்டு ஒரு பிளான் பண்ணாங்க. இந்த T20 மாதிரியே 50 ஓவர்களை கொண்ட இந்த ODI tournament ஒன்று நடத்தினா என்ன, இதே மாதிரி எல்லா வீரர்களையும் பொறுக்கி எடுத்து போட்டு நாம நடத்தலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இந்த விஷயம் BCCIயை பயங்கரமாக கடுப்பாக்கிடுச்சு. நான் BCCI முதல்ல விட்டது ஏதோ T20 ஆடிக்கிட்டு இருக்காங்க, கிடைச்ச பிளேயர்ஸை வச்சு போச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க 50 ஓவருக்கு பிளான் பண்ணுறாங்க, இந்தியன் பிளேயர்ஸ் அப்ரோச் பண்ணுறாங்கன்ற விஷயம் தெரிய வந்ததும் கடுப்பாயிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, ICLக்கு தங்களோட ஆதரவே கிடையாதுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க BCCI. அது மட்டும் இல்லை, ICCயும் உள்ளே வந்து அறிவிச்சிருச்சு, நாங்களும் ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கே தெரிஞ்ச உண்மை, ICCக்கு பணம் நல்லா உள்வரவு இருக்கிறதுக்கு பிரதான காரணமே BCCI தான். நாம இந்தியாவை ஏழ்மை நாடுன்னு சொல்லுவோம், ஆனால் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு இருக்கிற ஸ்பான்சர்ஸ் இருக்காங்களே மேலே, மற்ற நாடுகள் மலைச்சி தான் வாங்கணும், அந்த அளவுக்கு அமௌண்ட் மேலே இருக்குது. 2008வது வருஷம் BCCI என்ன பண்ணுறாங்க, இந்த ICL பைபிள் எப்படியே விடக்கூடாது சொல்லிட்டு IPL ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியன் பிரீமியர் லீக். BCCIயோட இந்த ஒரு மூவ் இருக்குல்ல, இது ICLக்கு பெரிய அடியாக அமைஞ்சிடுச்சுங்க. ஏன்னா அவங்களே வீரர்களை கெஞ்சி கூத்தாடி விளையாட வச்சிருந்தாங்க. இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டை BCCI ஆரம்பிச்சதும் இவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், இவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, கடைசி வரைக்கும் மீண்டு வெளியே வரவே முடியல. இதுக்கு பிரதான காரணம் என்ன தெரியுமா? BCCIயோட ஒரு அறிவிப்பு தான். அதாவது அன்சாங்ஷன்டு லீக் அப்படின்னு இந்த ICL அவங்க டேர்ம் பண்ணிட்டாங்க. அன்சாங்ஷன்டுனா இதில் விளையாடலாம், அங்கீகரிக்கப்பட்ட தொடர் அப்படின்னா நாங்கள் சொல்லவே மாட்டோங்க, இது வேலைக்காவது தொடர் அப்படின்றதுக்கு அர்த்தம். இதுக்கு பிற்பாடு BCCI versus Zee இந்த பஞ்சாயத்து விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. ரிபல் லீக் அப்படின்ட்டு ஊடகங்கள்ல செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுருச்சு. சாங்ஷன்டு அன்சாங்ஷன்டு லீக்கு இடையில இருக்க ஒரு ரிபல் லீக் இதுன்னு செய்திகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பார்த்து கடுப்பான BCCI, ஓ எங்களுக்கு ஈக்குவலா ஜியை வச்சு பேசுறீங்களா ஊடகங்கள்ல, நாங்கள் ஒரு வேலையை பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணாங்க பாருங்க. ICLல போயிட்டு ஏதாவது ஒரு பிளேயர் விளையாடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு தடை விதிச்சிருவோம், இதுக்கப்புறம் நீங்கள் இந்தியன் டீமுக்காக விளையாடவே முடியாதுன்னு இவ்வளோ பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அந்த டோர்னமெண்ட்ல மிஞ்சி இருந்தாலும் ICLல மிச்சம் சொச்சம் பிளேயர்ஸ்லாம் எல்லாம் பொட்டி பொடிக்கிட்ட வந்துட்டாங்க, ஐயோ நாங்கள் இனிமேல் விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜியால இந்த ICL டோர்னமெண்ட்டை தொடர்ந்து நடத்த முடியல. 2009வது வருஷம் இந்த ICL டோர்னமெண்ட்டை இழுத்து மூடப்பட்டுருச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்தியாவில் முத முறையா T20 domestic cricket லீகை யார் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ICC இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு முக்கியமான இன்கம் சோர்ஸே நம்ம BCCI தான். ஆக்சுவலாக இந்த BCCIக்கு முக்கியமான இன்கம் சோர்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா IPL தான். இந்த IPLல ஒவ்வொருத்தரும் எப்படி பணம் பார்க்குறாங்க, அது எவ்வளோ பணன்ற டேட்டாவை நான் கொடுக்குறேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு நீங்களே அட்டோ பாவீங்களா இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற நிலைப்பாடு வருவீங்க. பொதுவாக நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, இந்த டோர்னமெண்ட்ல அதாவது IPLல ஒரு டீம் ஜெயிக்குது அப்படின்னா அதுக்கு வெயிட்டான பணம் கிடைக்கும், அதுக்காக தான் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. அது ஜஸ்ட் ஒரு கண் துடைப்பு மட்டும்தான். இந்த ஒரு சாம்பியன் கோப்பையை வச்சுக்கிட்டு தான் சுற்றி ஒரு பெரிய பிஸ்னஸே நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இந்த IPLல வின்னராக ஒரு டீம் வரும் பார்த்தீங்களா, கோப்பையை அடிக்கிற டீம், அந்த டீமுக்கு 20 கோடி ரூபாய் கொடுப்பாங்க.
ரன்னர் அப் டீம் இருக்கு பாருங்க, ரெண்டாவது இடம் பிடிக்கிற அணி, it means ஃபைனல்ஸில் தோக்கிற அணி, அந்த டீமுக்கு 13 கோடி ரூபாய் கொடுப்பாங்க. அண்ட் இதுலேயே மூணாவது இடம் நாலாவது இடம்லாம் பிடிக்கிற அணிகள் இருக்குல்ல, அதில் மூன்றாவது இடம் பிடிக்கிற அணிக்கு 7 கோடி ரூபாவும், நான்காம் இடம் பிடிக்கிற அணிக்கு 6.5 கோடி ரூபாயும் கொடுப்பாங்க. ஸோ வின்னர், ரன்னர், மூன்றாவது இடம், நான்காவது இடம் மொத்தமாக கூட்டினீங்கன்னா 46.5 கோடி ரூபாய் செலவுங்க இந்த டீமுக்காக இந்த IPL நிர்வாகம் கொடுக்குற காசு ஒட்டு மொத்தமாக. இதுவே உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக தெரியும். இதுக்கு பின்னாடி தான் முக்கியமான பிஸ்னஸே நடந்துகிட்டு இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு டீம் எப்படியாச்சும் நீங்கள் வாங்கிட்டா போதும். அதில் நீங்கள் ஆப்ஷனில் போய்ட்டு பிளேயர்ஸ் எடுத்து ஒரு டீமை செட் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் நல்லாவே கல்லா கட்டலாம். அது எப்படிப்பா ஒரு டீமால் கல்லா கட்ட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அணிக்கு வருவாய் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த 5 வகைகளில் கிடைக்கும். அதில் மொதல் வகை மீடியா ரைட்ஸு, அதை ஒளிபரப்பு உரிமம் பெறுவாங்களே அவங்க. ரெண்டாவது வகை ஸ்பான்சர்ஷிப்ஸு, இவங்க பிளேயர்ஸ்லாம் குடிக்கிற குளிர்பானம் முதற்கொண்டு ஸ்பான்சர் பண்ணுவாங்க. பொருட்களையும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஸ்பான்சர்ஷிப் டீலுக்கான அமௌண்ட்டையும் கொடுப்பாங்க அந்த பிராண்டெலாம். மூணாவதா stadium ticket sale and gate passes. இப்போ நீங்கள் ஒரு மேட்ச் சென்னையில் நடக்குதுன்னு வச்சுங்க IPL, அங்கே நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா உங்களை மாதிரி எவ்வளோ பேர் வருவாங்க, ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து குவிவாங்க. சும்மா வருவாங்க, காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி தான் வருவாங்க. அந்த பணம் இருக்குல்ல, ஒட்டு மொத்தமாக திரட்டுற பணம், அண்ட் அந்த பார்க்கிங்காக வாகனங்களை உள்ளே விடுறாங்க பாருங்க, அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்களா அந்த பணம், இது எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணால் அதுவே க்ரோர்ஸில் போகும். அதை அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து இந்த டீம் ஹோம் கிரவுண்டில் விளையாடுது பாருங்க, it means Chennai நம்ம சேப்பாக்கில் விளையாடுது அப்படின்னா இது நம்மளுக்கு ஹோம் கிரவுண்டு. இதில் மெஜாரிட்டி பணம் அப்படியே அந்த டீம் இருக்கு பாருங்க, சிஎஸ்கே டீம், அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு போயிடும் ஒரு ஷேரா. இதுக்கப்புறம் எஞ்சி இருக்க பணம் அந்த மைதானம் இருக்குல்ல அந்த நிர்வாகிகளுக்கும், மிச்சம் ஜோசம் இருக்கிறது இந்த மாநில கிரிக்கெட் சங்கம் இருக்கும் பாருங்க அவங்களுக்கும் போயிடும். ஹோம் கிரவுண்டில் ஒரு மேட்ச் நடந்தால் அந்த டீமுக்கு, ஹோம் டீமுக்கு இவ்வளோ பணம் வரும். நாலாவதா மெர்ச்சன்டைஸ் சேல்ஸு, அதாவது சிஎஸ்கே லோகோ போட்ட ஜெர்சி, சிஎஸ்கேவோட ஜெர்சியில் இருக்கிற பிராண்ட்லாம் இருக்கும் பாருங்க, அதை கூட நிறைய பேர் லோகோலேயே சேர்த்து வாங்குவாங்க. ஆனால் இது அந்த கம்பெனிஸ்க்கு பெரிய ப்ரொமோஷன். அந்த பிராண்ட்ஸ்லாம் ஸ்பான்சர் பண்ணுறது சிஎஸ்கே டீமுக்கு. ஆனால் நாமெல்லாம் சிஎஸ்கே ரசிகர்கள்னு சொல்லிக்கிட்டு அந்த ஜெர்சியில் இருக்க அதே பிராண்ட்ஸ் வேணும் எங்களுக்கு, அப்போதான் ஒரிஜினல் ஜெர்சி அப்படின்னு நம்புறோம். ஸோ அதனால அதை வாங்கி போட்டுக்கிறோம். நாம் அந்த பிராண்ட்ஸுக்கு நம்மளுக்கே தெரியாமல் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ யோசிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பிளேயர்ஸோட ஃபேமை வச்சு பிராண்ட்ஸ்லாம் இப்படி விளையாடும். ஸோ இது மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குல்ல, இந்த டிஷர்ட் அதுன்னு சொல்லி மெர்ச்சன்டைஸ் பொருட்கள், இது எல்லாத்தையும் விற்பனை பண்ணுவாங்க. இதுக்கு தனியாக பணம் உள்ள வருது. அஞ்சாவதா ப்ரைஸ் மணிங்க. முதல்ல நீங்கள் நினச்சிட்டு இருந்தது ப்ரைஸ் மணி தான் அதிகபட்சம் போலகுது அப்படின்ட்டு. ஆனால் அது அஞ்சாவது தான். இதுக்கு முன்னாடி 4 விஷயங்கள் இருக்குது காசு பார்க்க.